சீரகம் அகத்தை சீராக்குவதால் சீரகம் அப்படின்ற பெயர் சீரகத்துக்கு இருக்கு. அகம்னா நம்ம டைஜஸ்டிவ் ட்ராக்ட்னு வச்சுக்கலாம், கட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ செரிமானம் சார்ந்த அனைத்து சிக்கல்களையும் தீர்ப்பதற்கான மிக முக்கியமான ஒரு அஞ்சரை பெட்டி பொருள் சீரகம். சீரகத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சுவை மொட்டுகளை அப்படியே வசீகரிக்கிற சுவையோ, நாசி துளைகளை அப்படியே ரொம்ப உற்சாகப்படுத்தக்கூடிய மனமோ கிடையாது. ஆனால் அதுவே சமையலில் சேர்ந்துருச்சுன்னு வைங்களேன், சீரகத்தினுடைய மேஜிக்கை நம்ம பார்க்கலாம். அவ்வளவு வாலட்டைல் ஆயில்ஸும் அதில் இருக்கக்கூடிய நலக்கூறுகளும் உணவுக்கே ஒரு பிரத்யேக மனத்தையும் சுவையும் கொடுக்கறத வந்து நம்ம பார்க்க முடியும். ரோமானிய பேரரசு காலத்தில் பணத்துக்கு பதிலாக சீரகத்தை வரியாக கட்டுங்க அப்படின்ட்டு ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, சீரகத்தை எந்த உச்சத்தில் அவங்க வச்சிருக்காங்க அப்படின்ட்டு. ஈரானில் நம்ம மாங்காய் ஊறுகாய் தயாரிக்கிற மாதிரி, லெமன் ஊறுகாய் தயாரிக்கிற மாதிரி சீரகத்தில் ஊறுகாய் தயாரிச்சிருக்காங்களாம். கிரேக்கத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஹோட்டல்ஸில் போய் சாப்பிடும் பொழுது உப்புத்தூளும் மிளகுத்தூளும் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சீரகத்தூளையும் இப்பயுமே வச்சு பயன்படுத்திட்டு இருக்காங்க. நம்மளும் இந்த அற்புதமான முறையை ஏன் பின்பற்றக்கூடாது?